Welding position. வெல்டிங்கில் இரண்டு உலோக பீஸ்கள் ஒன்றாக இணைக்கப்படுகின்றன. மற்ற உலோகத்துடன் இணைக்கப்பட வேண்டிய உலோகத்தின் விளிம்பு முதலில் உருக்கப்படுகிறது. இந்த உருகிய பகுதி வெல்டு பூல் என்று அழைக்கப்படுகிறது. வெல்டு பொசிஷன் தவறாக இருந்தால் வெல்டு பூலை கட்டுப்படுத்துவது கடினமாகிவிடும். இது பலவீனமான வெல்டுகள், போரோசிட்டி மற்றும் சீரற்ற வெட்ஜ்கள் போன்ற சிக்கல்களுக்கு வழிவகுக்கிறது. வலுவான, நீடித்த மற்றும் குறைபாடு இல்லாத ஜாயிண்டை அடைய வெல்டிங் பொசிஷன் அவசியம். வெவ்வேறு பிளேட் வெல்டிங் பொசிஷன்களை பற்றி அறிந்து கொள்வோம். Flat position. இந்த பொசிஷனில் உலோகம் ஒரு கிடைமட்ட மேற்பரப்பில் பிளாட்டாக வைக்கப்பட்டு வெல்டிங் செய்யப்படுகிறது. இந்த பொசிஷனில் வெல்டிங் மேலிருந்து செய்யப்படுகிறது. இது எளிதான மற்றும் மிகவும் நிலையான பொசிஷனாக கருதப்படுகிறது. உருகிய உலோகம் இயற்கையாகவே ஜாயிண்டில் நிரப்பப்பட்டு வலுவான மற்றும் சீரான வெல்டிங்கை உருவாக்குகிறது. கிடைமட்ட பொசிஷன். இந்த பொசிஷனில் மேற்பரப்புகள் பிளாட்டாக இருக்கும் வரையில் ஒர்க் பீஸ் பொசிஷன் செய்யப்பட்டு கிடைமட்ட இணைப்பில் வெல்டிங் செய்யப்படுகிறது. வெல்டிங் ஃபீடின் சாய்வு கோணம் பத்து டிகிரிக்கு மேல் இருக்கக்கூடாது. செங்குத்து பொசிஷன். இந்த பொசிஷனில் ஒர்க்கிங் பீஸ் செங்குத்தாக பிடிக்கப்படுகிறது. உருகிய மெட்டல் விரைவாக திடப்படுத்த வேகமாக ஃப்ரீஸ் ஆகும் எலக்ட்ரோடுகள் பயன்படுத்தப்படுகின்றன. இந்த எலக்ட்ரோடுகள் ஈர்ப்பு விசை காரணமாக உலோகம் கீழ்நோக்கி பாய்வதை தடுத்து வெல்டிங் துல்லியத்தை பராமரிக்கின்றன. செங்குத்து வெல்டிங்கில் இரண்டு வகைகள் உள்ளன. செங்குத்து கீழ்நோக்கிய பொசிஷன். இதில் வெல்டிங் மேலிருந்து கீழாக மெல்லிய பிளேட்களில் செய்யப்படுகிறது. செங்குத்து மேல்நோக்கிய பொசிஷன். இதில் கீழிருந்து மேல் நோக்கி தடினமான பிளேட்களில் வெல்டிங் செய்யப்படுகிறது. இது மேல் நோக்கிய பொசிஷன் என்று அழைக்கப்படுகிறது. மேல்மட்ட பொசிஷன். இந்த பொசிஷன் மிகவும் கடினமானது. உருகிய உலோகம் விழுவதை தடுக்க துல்லியமான கண்ட்ரோல் தேவை. இந்த பொசிஷனில் வேகமாக ஃப்ரீஸ் ஆகும் எலக்ட்ரோடுகள் பயன்படுத்தப்படுகின்றன. இந்த பொசிஷனுக்கு அதிக அளவிலான திறன் தேவை. மேலே குறிப்பிடப்பட்ட வெல்டிங் பொசிஷன்கள் ஒன் ஜி, ஒன் எஃப் போன்ற குறுகிய வடிவங்களிலும் குறிப்பிடப்படுகின்றன. இதில் ஒன்று என்பது பொசிஷனை குறிக்கிறது மற்றும் ஜி அல்லது எஃப் என்பது வெல்டு வகையை குறிக்கிறது. பொசிஷனை குறிக்க ஒன்று முதல் நான்கு வரையிலான எண்கள் பயன்படுத்தப்படுகின்றன. வெல்டிங் வகையை குறிக்க ஜி மற்றும் எஃப் பயன்படுத்தப்படுகின்றன. ஜி என்பது குரூவ் வெல்டிங்கை குறிக்கிறது. இதில் இரண்டு பிளேட்களின் ஒரு விளிம்பு குரூவ் செய்யப்பட்டு நேருக்கு நேர் வைக்கப்பட்டு நூற்று எண்பது டிகிரி கோணத்தில் இணைக்கப்படுகிறது.
ஃபில்லட் வெல்டிங்கை குறிக்க எஃப் பயன்படுத்தப்படுகிறது. தொண்ணூறு டிகிரியில் ஃபில்லட் வெல்டிங் செய்யப்படுகிறது. பிளேட் பொசிஷன்களுக்கான சுருக்கங்கள் one G flat position, two G கிடைமட்ட பொசிஷன், த்ரீ ஜி செங்குத்து பொசிஷன் மற்றும் ஃபோர் ஜி மேல்மட்ட பொசிஷன் என மாறுவது இப்படித்தான். ஜிக்கு பதிலாக எஃப் ஐ பயன்படுத்துவதன் மூலம் ஃபில்லட் வெல்டிங் பொசிஷன்களுக்கு அதே சுருக்கங்களை பயன்படுத்தலாம். இந்த அப்ரிவேஷன்கள் பைப் வெல்டிங்கிற்கும் வெல்டின் வகை மற்றும் பொசிஷனை குறிக்க பயன்படுத்தப்படுகின்றன. இப்போது பைப் வெல்டிங்கின் பொசிஷன்களை பற்றி அறிந்து கொள்வோம். பைப் வெல்டிங் பொசிஷன்களின் வகைகள் one G, two G, five G, six G. One G welding position. One G பொசிஷனில் பைப் கிடைமட்டமாக வைக்கப்பட்டு அதன் அச்சில் சுழற்றப்படுகிறது. வெல்டர் மேலிருந்து பற்ற வைக்கிறார். இது எளிமையான மற்றும் மிகவும் பொதுவான பொசிஷன். இது கிடைமட்ட ரோலிங் செய்யப்பட்ட பொசிஷன் என்றும் அழைக்கப்படுகிறது. ஒன் ஜி பைப் வெல்டிங்கில் ஒன்று என்பது கிடைமட்டமாக ரோலிங் செய்யப்பட்டு பொசிஷனை குறிக்கிறது மற்றும் ஜி என்பது குரூவ் வெல்டிங்கை குறிக்கிறது. Two G welding position. Two G பொசிஷனில் பைப் செங்குத்தாக வைக்கப்படுகிறது. பக்கவாட்டில் உள்ள கிடைமட்ட இணைப்பில் வெல்டிங் செய்யப்படுகிறது. பைப் ஃபிக்ஸ் செய்யப்படலாம் அல்லது சிறிது சுழற்றப்படலாம். இது ஒன் ஜி பொசிஷனை விட மிகவும் சவாலானது. டூ ஜி குழாய் வெல்டிங்கில் டூ என்பது செங்குத்து நிலையை குறிக்கிறது மற்றும் ஜி என்பது குரூவ் வெல்டிங்கை குறிக்கிறது. ஃபைவ் ஜி வெல்டிங் நிலை. ஃபைவ் ஜி நிலையில் பைப் கிடைமட்ட பொசிஷனில் இருக்கும். அதை சுழற்ற முடியாது. வெல்டர் குழாயை வெல்டிங் செய்ய அதை நகர்த்துகிறார். இந்த நிலைக்கு ஃபிளாட், செங்குத்து மற்றும் மேல்நிலை வெல்டிங் திறன்கள் தேவை. ஃபைவ் ஜி பைப் வெல்டிங்கில் ஃபைவ் என்பது கிடைமட்ட பொசிஷன் ஃபிக்ஸ்டு என்பதை குறிக்கிறது மற்றும் ஜி என்பது குரூவ் வெல்டிங்கை குறிக்கிறது. Six G welding position. Six G பொசிஷனில் நாற்பத்தைந்து டிகிரி கோணத்தில் பைப் ஃபிக்ஸ் செய்யப்படுகிறது. அதை சுழற்ற முடியாது. வெல்டர் அனைத்து பொசிஷன்களிலும் வெல்டு செய்ய வேண்டும். இது அவரது பல்துறை திறன் மற்றும் துல்லியத்தை சோதிக்கிறது. சிக்ஸ் ஜி பொசிஷனில் தேர்ச்சி வெல்டர் மற்ற அனைத்து பொசிஷன்களிலும் செயல்பட முடியும் என்பதை குறிக்கிறது. சிக்ஸ் ஜி பைப் வெல்டிங்கில் ஆறு என்பது நாற்பத்தைந்து பிளஸ் ஆர் மைனஸ் ஐந்து டிகிரி பொசிஷனை குறிக்கிறது மற்றும் ஜி என்பது குரூவ் வெல்டிங்கை குறிக்கிறது. வெல்டிங்கின் தரம் மற்றும் வலிமை வெல்டிங் பொசிஷனை பொறுத்தது. ஒவ்வொரு வெல்டிங் பொசிஷனும் அது ஃபிளாட்டாகவோ கிடைமட்டமாகவோ செங்குத்தாகவோ அல்லது மேல் நோக்கியோ இருந்தாலும் அது தனக்கே உரித்தான வழியில் முக்கிய பங்கு வகிக்கிறது மற்றும் குறிப்பிட்ட திறன்கள் தேவை. எனவே வெல்டிங் செய்யும் போது சரியான பொசிஷனை ஏற்றுக்கொள்வது ஒரு திறமையான வெல்டரின் அடையாளம். இப்போது சொல்லுங்கள், One G, two G, three G, four G, one F, two F, three F, four F ஆகியவை வெல்டிங்கின் எந்த வகைகள் மற்றும் பொசிஷன்களை குறிக்கின்றன?